வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பாருங்கள். நம்ம வந்து இப்போ வந்து செடியை வந்து மேலே ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் போட்டு அறுத்து விட்டு இதை வந்து இப்போ துளுப்பு வந்து அதிகமாக வர்றதுக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சிருக்கிறோம். மருந்து அடிச்சுட்டு இப்போ வந்து இப்போ செடியெல்லாம் பாருங்கள் துளுப்பு எடுத்துகிட்டு இருக்குது. இப்போ நல்லா க்ளீனிங் ப்ராசஸ் தான் ஃபுல்லாக போயிட்டுருக்குது. ஏன்னா இப்போ அறுவடை முடிஞ்சுது எங்களுக்கு. இப்போ அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து அடுத்தது வந்து துளுப்பு தான் இப்போ மருந்து அடித்து இப்போ செடியெல்லாம் வந்து பிரான்ச் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு செடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாமே துளுப்பு வந்துருக்குது. மொக்குப்புழு வந்து தாக்கம் அதிகமாக இருந்தது. அதுக்கு மருந்து வாங்கி அடித்தோம். அடித்து அதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே துளுப்பு தான் இப்போ அதிகமாக துளிர் எடுத்துருக்குது. இந்த துளிர் வந்தோடனே இன்னொரு பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து சரம் மாதிரி ஆகிடும். மறுபடியும் மொக்கு புழுக்கு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ரெண்டு நாள் ஒரு நாள் உள்ள மூணு நாளுக்கு ஒரு தடவை மருந்து அடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த மொக்கு புழு நான் வந்து நமக்கு கண்ட்ரோலில் வரும். இல்லைன்னா தான் கண்ட்ரோலில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு முறை வந்ததுன்னா மொத்தமாக செடியே வந்து தின்ட்டு போயிடுதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ துளுப்பு வந்து பாருங்கள், ஒரு ஒரு கணுக்கு ஒரு க ஒரு துளிர், ஒரு ஒரு கணுக்கு ஒரு ஒரு துளிர். இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து பூ வந்து உக்காரும். நம்ம நினைக்கிற மாதிரி பூ வந்து உக்காரும். மேலே மட்டும் பூ வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, லாபம் வராது. நம்ம எதிர்பார்க்குற பூ வராது. முப்பது சென்ட் இடம் வச்சுருக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது கிலோ பூ வந்து குறைஞ்சது வரணும் மினிமம். இப்போ நம்மளது வந்து ஒன்றரை ஏக்கர் பூ பறிச்சுன்னு இருக்கிறோம். இப்போ ஒன்றரை ஏக்கரெல்லாம் நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிலோ பூ வரும்ன்றதை. நாங்கள் வந்து ஒரு ஒரு தோட்டமாக இப்படி ரெடி பண்ணிவிட்டு அடுத் அந்த தோட்டம் அறுவடை முடியும் போது இந்த தோ இந்த தோட்டத்தில் பூ வரும். அந்த தோட்டம் ரெடி பண்ணும்போது இந்த அப்படி மாறி மாறி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா மொத்தமெல்லாம் பூ வந்தால் நம்மளால் பறிக்க முடியாதுங்க. ஒரு நாளைக்கு நூறு கிலோ பூவெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வந்ததுன்னா நம்மளால் பறிக்க முடியாது, கஷ்டம், பறிக்கிறது கஷ்டம். அதனால் தோட்டத்தை வந்து இப்படி ஒரு முப்பது முப்பது நாற்பது சென்ட் முப்பது சென்ட்டாக பிரித்து பிரித்து இப்படி வேலை பார்த்துன்னுக்குறோம். இப்போ வேலை நடந்துட்டு இருக்குது தோட்டத்தில். இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம தோட்டம். இதெல்லாம் தேக்கு மரம் தோட்டம், தென்னை மரம் தோட்டங்க. நன்றி நண்பர்களே, thank you so much.